அனைவருக்கும் வணக்கம். T N P S C shortcuts இந்த வீடியோ கோர்ஸில் நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? மாடர்ன் இந்தியா ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய முக்கியமான சில இயர்ஸோடைய ஈவெண்ட்ஸ் எப்படி வந்து நம்ம ஷார்ட்கட் மூலியமாக ஞாபகம் வச்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கோர்ஸில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஆல்ரெடி நம்ம டூ லெசன்ஸ் வந்து பார்த்துருப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்ட் லெசன். tnpsc பொறுத்தவரை குரூப் ஒன்லேருந்து விஓ வரையும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் தேவையான ஷார்ட்கட்ஸ் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் இந்த ஷார்ட்கட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துடலாமா? ஆல்ரெடி நம்ம போன லெசன் எந்த இயர் வரையும் பார்த்துருப்போம்? நைன்டீன் நாட் சிக்ஸ் வரையும் பார்த்துருப்போம் இல்லையா? இப்போ நம்ம பார்க்க போகிறது நைன்டீன் நாட் நைன்லேருந்து பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? பார்த்துடலாம். Nineteen nought nine nineteen nought நைனில் என்ன நடக்குது? மின்டோ மார்லி ரீஃபார்ம்ஸ் இல்லையா? மின்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க, சரியா? இந்த மின்டோ மார்லி ரீஃபார்ம்ஸ் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஓகே, இங்கே நான் கீவேர்டு வந்து கொடுத்துருக்கேன், மின்டோ மோரி அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? இந்த மின்டோ மோரியை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். மின்டோ மோரி டோட்டலாக எத்தனை வேர்ட்ஸ்? நைன் வேர்ட்ஸ் இல்லையா? அந்த நைன் தான் வந்து இந்த நைன்டீன் நாட் நைன். ஓகேவா? கனெக்ட் பண்ண முடியுதா? அடுத்து nineteen nought eleven. Nineteen லெவனில் என்ன நடக்குது? அதோட முக்கியமான ஈவெண்ட் என்ன அப்படின்னா டெல்லி டர்பார் வந்து நடந்துச்சு நைன்டீன் லெவனில், சரியா? இந்த டெல்லி டர்பாரில் வந்து பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, சரிங்களா? பெங்கால் பார்ட்டிஷன் வந்து பார்த்தோம் இல்லையா? அந்த பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கேபிட்டலை கல்கட்டாவிலேருந்து டெல்லிக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணாங்க, சரியா? கேபிட்டலை கேபிட்டலை எங்கேருந்து எங்கே ஷிஃப்ட் பண்ணாங்க? கல்கட்டாலேருந்து டெல்லிக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணாங்க. ஓகே, இதில் நிறைய ஈவெண்ட் இருக்குது, நிறைய பேர்ஸ் இருக்குது. இதெல்லாம் எப்படி நம்ம கனெக்டடாக ஞாபகம் வச்சுக்க போகிறோம் அப்படின்னா ஒரே ஒரு சின்ன ஷார்ட்கட் தான், சரியா? அது என்ன அப்படின்னா எல்லாருக்கும் டிடி தெரியும் இல்லையா? விஜய் டிவியில் வருவாங்களே டிடி, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? டிடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பார்ட் பியில் பார்ட் பி கேன்சல் பண்ணிவிட்டு அந்த பார்ட் பி எங்கே ஷிஃப்ட் பண்ணுறாங்க? சிடிக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? டிடி பார்ட் பியை கேன்சல் பண்ணிவிட்டு சி சிடிக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், சரியா? டிடி அப்படின்னா என்ன? டெல்லி தர்பார். பார்ட் பின்னா என்ன? பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால், சரியா? அடுத்து கேன்சலாக என்ன? Bengal, partition of Bengal cancel பண்ணுறது. ஷிஃப்ட்னா என்ன? ஷிஃப்டட் ஃப்ரம் சிடினா என்ன? கல்கட்டா டு டெல்லி சிடி. ஓகேவா? ஓகே, இந்த லெவன் வந்து நீங்களே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து நைன்டீன் தேர்ட்டீன். நைன்டீன் தேர்ட்டீனில் என்ன நடக்குது? ரவீந்திரநாத் தாகூர் வந்து நோபல் பிரைஸ் வாங்குறார். எதுக்காக? கீதாஞ்சலி அப்படின்ற நூல் எழுதுனதுக்காக, சரியா? கீதாஞ்சலி புக் எழுதுனதுக்காக ரவீந்திரநாத் தாகூருக்கு என்ன கொடுக்குறாங்க? Nobel prize. எப்போ? நைன்டீன் தேர்ட்டீனில். ஓகேவா? ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ரவீந்திரநாத் ரவீந்திரநாத் அப்படின்ற வேர்டு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இந்த ரவீந்திரநாத் அப்படின்ற வேர்டு மட்டும் நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணி பாருங்கள். கவுண்ட் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு எத்தனை வேர்ட்ஸ் வருது? தேர்ட்டீன் வேர்ட்ஸ் வருது இல்லையா? அந்த தேர்ட்டீன் வேர்ட் தான் இந்த தேர்ட்டீன். ஓகேவா? அப்போ நைன்டீன் தேர்ட்டினா எளிமையாக ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து நைன்டீன் ஃபோர்டீன் நைன்டீன் ஃபோர்டீனில் என்ன நடக்குது? வேர்ல்டு வார் ஒன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரியா? நைன்டீன் ஃபோர்டீனில் என்ன நடக்குது? வேர்ல்டு வார் ஒன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கீவேர்டு என்ன அப்படின்னா ஒன் அண்ட் ஸ்டார்ட். இந்த ஒன்னை நான் ஒன்றுன்னு எடுத்துக்கிறேன். சரியா? இந்த ஒன்னை நான் ஒன்றுன்னு எடுத்துக்கிறேன். இந்த ஸ்டார்ட் வந்து எத்தனை வேர்டு? ஃபோர் வேர்டு இல்லையா? அதனால் ஃபோர்னு எடுத்துக்கிறேன். அப்போ எனக்கு ஃபோர்டீன் கிடச்சிருது. இந்த ஃபோர்டீன் தான் அந்த நைன்டீன் ஃபோர்டீன். கனெக்ட் பண்ண முடியுதா? ஓகே. அடுத்து நைன்டீன் எயிட்டீன். நைன்டீன் எயிட்டீனில் என்ன நடக்குது? End of world war one. சரிங்களா? வேர்ல்டு வார் ஒன் வந்து முடிவு பெற்றது இல்லையா? எப்போ? நைன்டீன் எயிட்டீனில். ஓகே, இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வேர்ல்டு வார் ஒன்னு வந்து கீவேர்டு எடுத்துக்கிறேன். சரியா? வேர்ல்டு வார் மட்டும் எடுத்துக்கலாம். வேர்ல்டு வார் மொத்தம் எத்தனை வேர்ட்ஸ்? Eight words. அந்த ஒன் எத்தனை வேர்டு? ஒரே வேர்டு. சரியா? வேர்ல்டு வார் எயிட், அந்த ஒன் வந்து ஒன். சரியா? ஆனால் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? எயிட் ஒன் கிடச்சிருக்கு. இது திருப்பி போடுங்க, ஒன் எயிட். அப்போ நமக்கு இயர் வந்து கனெக்ட் ஆகுதா? கனெக்ட் பண்ணியாச்சா? அடுத்து நைன்டீன் நைன்டீன். நைன்டீன் நைன்டீனில் என்ன நடக்குது? ரவுலட் ஆக்ட் வந்து சட்டமாக்கப்படுது இல்லையா? அந்த ரவுலட் ஆக்ட் மட்டும் இல்லாமல் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்குது, மொண்டகு செம்ஃபோர்ட் ரீஃபார்ம்ஸ் வந்து நடக்குது இல்லையா? இதெல்லாம் எப்படி நம்ம கனெக்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ரவுலட் ஆக்டில் இருக்கக்கூடிய ஆர், ஜாலியன் வாலாபாத்தில் இருக்கக்கூடிய ஜே, மொண்டகோ செம்ஃபோர்டில் இருக்கக்கூடிய எம், அடுத்து மொண்டகோவில் இருக்கக்கூடிய எம், செம்ஃபோர்டில் இருக்கக்கூடிய சி. ஓகேவா? ஆர்ஜேஎம்சி. இது எப்படி நான் கனெக்ட் பண்ண போகிறேன்னு பாருங்கள். பத்தொம்பது வயசில் பத்தொம்பது வயசில் ஒருத்தன் ஆர்ஜேவாகவும் மாஸ்டர் செஃப்பாகவும் ஆகிறான். ஆர்ஜேனா ரேடியோ ஜாக்கி ஞாபகம் வச்சுக்கலாம், மாஸ்டர் செஃப்பாகவும் ஆகிறான். சரியா? நைன்டீன் இயர்ஸில் ஒருத்தன் என்ன பண்ணுறான்? ஆர்ஜேவாகவும் மாஸ்டர் செஃப்பாக ஆகிறான். இந்த நைன்டீன் கனெக்ட் பண்ணுறேன், இந்த இயர் கூட கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அடுத்து nineteen twenty non cooperation movement வந்து லான்ச் பண்ணுறாங்க. எப்போது? நைன்டீன் டுவெண்ட்டியில். இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, கீவேர்டு பாருங்கள், நோ சி எம். சரிங்களா? No C M, twenty no C M. இது எப்படி நான் கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இருபது வயசில் ஒருத்தரால் சிஎம் ஆக முடியுமா? முடியாது இல்லையா? அப்போது இருபது வயசில் சிஎம் ஆக முடியாது. டுவெண்ட்டி இயர்ஸ் நோ சிஎம். ஓகேவா? இந்த டுவெண்ட்டி வந்து நைன்டீன் டுவெண்ட்டி, இந்த நோ வந்து நான், அடுத்து சி வந்து கோ கோஆப்ரேஷன், எம் வந்து மூமெண்ட். சரியா? நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட். எப்போது? இருபது வயசில் சிஎம் ஆக முடியாது. அடுத்து nineteen twenty one. Nineteen twenty one என்ன நடக்குது? மோபால் ரிபிலியன் இன் மலபார். சரியா? அப்போது யார் விசிட் பண்ணுறா? வேல்ஸோடைய பிரின்ஸ் வந்து விசிட் பண்ணுறார். சரியா? எங்கே? மலபாருக்கு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கீவேர்டு பாருங்கள், மோபாலில் இருக்கக்கூடிய எம், ரிபிலியனில் இருக்கக்கூடிய ஆர், அடுத்து மலபார், அடுத்து விசிட், அடுத்து பிரின்ஸ். சரிங்களா? இந்த எம் மோபால்ட் அண்ட் ரிபிலியனில் இருக்கக்கூடிய M R, mister Malabar visit prince ஞாபகம் வச்சுக்கலாம். மிஸ்டர் மலபார் விசிட் பிரின்ஸ். எப்போ? இருபத்தொரு வயசில். ஓகேவா? அடுத்து nineteen twenty two Chauri Chaura incident. சரியா? நைன்டீன் டுவெண்ட்டி என்ன நடக்குது? சௌரி சௌரா இன்சிடென்ட் நடக்குது இல்லையா? அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கீவேர்டு பாருங்கள், சிஹெச்ஏ சிஹெச்ஏ சாச்சா. சரியா?
சா சா அப்படின்னாலே உங்களுக்கு டுவெண்ட்டி டூ ஞாபகம் வந்துடணும். சா சானா டுவெண்ட்டி டூ கனெக்ட் பண்ணிக்கோங்க. Nineteen twenty three Swaraj party formed. சரியா? சௌரஜில் இருக்கக்கூடிய எஸ், பார்ட்டியில் இருக்கக்கூடிய பி, எஃப், ஃபார்மடில் இருக்கக்கூடிய எஃப். சரிங்களா? எஸ்பிஎஃப் அப்படின்னு நான் வச்சுக்கலாம். சரியா? எஸ்பிஎஃப் எத்தனை வேர்ட்ஸ்? த்ரீ வேர்ட்ஸ் இல்லையா? சரி, இது எப்போ நடக்குது? டுவெண்ட்டி த்ரீ. அந்த டுவெண்ட்டி த்ரீயில் இருக்கக்கூடிய த்ரீ. சரிங்களா? நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து nineteen twenty seven. Nineteen twenty seven நடக்குது அப்படின்னா சைமன் கமிஷன் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. சரியா? சைமன் கமிஷன் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. எப்போது? நைன்டீன் டுவெண்ட்டி செவனில். ஓகேவா? சைமனில் இருக்கக்கூடிய எஸ், கமிஷனில் இருக்கக்கூடிய சி, அப்பாயின்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அப்பாயிண்ட் மட்டும் எடுத்துக்கிறேன். சரியா? என்ன பண்ணுறாங்க? எஸ்சியை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. சரியா? இந்த எஸ்சி வந்து டூ டூ வேர்ட்ஸ், அப்பாயிண்ட் வந்து செவன் வேர்ட். சரியா? ஆனால் டுவெண்ட்டி செவன், டுவெண்ட்டி செவன் தான் என்னது? நைன்டீன் டுவெண்ட்டி செவன். ஓகேவா? அடுத்து nineteen twenty eight visited of Simon Commission India. சரியா? இந்தியாவுக்கு வந்து சைமன் கமிஷன் வந்து வருகை புரியுது. அதே போல் டெத் ஆஃப் லாலா லஜபதி ராய், லாலா லஜபதி ராயுடைய இறப்பு எப்போ நடக்குது? நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில். ஓகேவா? இது எப்படி கனெக்ட் பண்ணலாம் பார்க்கலாம். சைமனில் இருக்கக்கூடிய எஸ், கமிஷன் இருக்கக்கூடிய சி, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐ, டெத்தில் இருக்கக்கூடிய டி, லாலா லஜபதி ராய் இருக்கக்கூடிய லாலா லா. ஓகேவா? சரி, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சைமனில் இருக்கக்கூடிய எஸ் போட்டுக்கிறேன். அடுத்து இந்த சி, இந்த ஐ, இந்த டி, சிஐடின்னு போட்டுக்கிறேன், லாலா லா. சரியா? சரி, இப்போ வந்து ஒரு சிஐடி இருக்காருன்னு வச்சுக்கலாம். அந்த சிஐடி என்ன பண்ணுறாரு? எஸ் சிஐடி வந்து லா லா லான்னு சொல்கிறாருன்னு நான் நான் வச்சுக்கோங்க. எஸ் சிஐடி வந்து என்ன சொல்கிறாரு? லா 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 நான் சொல்கிறாரு. ஓகேவா? ஓகே. இருபத்தெட்டு வயசில் சிஐடி என்ன பண்ணுறாரு? லா லா லான்னு சொல்கிறாரு. சரிங்களா? இருபத்தெட்டு வயசில் ஆமாம் சிஐடி வந்து லா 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 சொல்கிறாரு. இந்த ஆமா தான் எஸ் நான் எடுத்துக்க போகிறேன். சரியா? இருபத்தெட்டு வயசில் எஸ் சிஐடி வந்து லா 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 சொல்கிறாரு நான் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து nineteen twenty nine. Nineteen twenty nine என்ன நடக்குது? இந்த நைன்டீன் டுவெண்ட்டி நைன்லேருந்து நம்ம நெக்ஸ்ட் லெசன்லேருந்து பார்க்கலாம். சரிங்களா? இதோடு இந்த லெசன் முடியுது. நம்ம அடுத்து வரக்கூடிய லெசனில் மீதி ரிமைனிங் எல்லாம் பார்த்துடலாம். சரிங்களா? இது போல் அடுத்து வரக்கூடிய லெசன்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் இந்த கோர்ஸில் இருக்கிற என்ரோல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதே போல் நான் எந்த கோர்ஸ் க்ரியேட் பண்ணாலும் எந்த அப்டேட் கொடுத்தாலும் நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். என் பேர் கீழே இருக்கக்கூடிய ஃபாலோன்ற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் என்னை ஃபாலோ பண்ண முடியும். இதே போல் மேலும் பயனுள்ள வீடியோக்கு என்னோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.